ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. தேதி ஜனவரி 7ங்க, செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி. இந்த வீடியோவில் கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token status, அப்புறம் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் கொடுக்குற ஸ்டேட்டஸ், அப்புறம் திருமலையில் உள்ள சிஆர்ஓ அகாமடேஷன் அதுக்கான ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்கலாங்க. அது தவிர SSD டோக்கனை பற்றி நிறையா டீட்டெயில்ஸ் இப்போ மாறி கொடுத்துருக்காங்க. அது பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்கலாம். அது தவிர இன்றைக்கி வந்து என்னென்னா, கோயில் ஆழ்வார் திருமஞ்சனம் அப்படிங்கிற கோயிலை சுத்தப்படுத்தும் பணி இன்றைக்கி காலையில் நடக்குதுங்க. காலைல 6 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் இந்த வேலை நடக்கிறதுனால காலையில் 6லேருந்து 12 வரைக்கும் பொது தரிசனமே கிடையாது. அதாவது எந்த தரிசனமுமே கிடையாது. விஐபி பிரேக் தரிசனம் கூட இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா காலையில் நடக்கிற சேவை வந்து இலவச தரிசனமும் SSD token வர்ற பக்தர்களும் அதுக்கப்புறம் விஐபி பிரேக் தரிசனம் இவங்க மட்டும்தான் அந்த 12 மணி வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் கல்யாண உற்சவம் ஊஞ்சல் சேவையெல்லாம் நடக்கும். இந்த சேவைகள் எல்லாத்தையுமே நிப்பாட்டியிருக்காங்க, எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் 5 மணி 6 மணியோட நடையை சாத்திடுவாங்க. அதாவது பக்தர்களுக்கான உள்ள வரத்துக்கான வழியை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க கோயிலை சுத்தப்படுத்தும்படி தான் நடக்க போகுதுங்க. இன்றைக்கி காலையில் அங்கே போகிறவங்களுக்கு தரிசனம் இருக்காது. மத்தியானம் 12 மணிக்கு மேலே தான் திரும்ப நடை திறந்து பக்தர்கள்லாம் அலோவ் பண்ணுவாங்க. இது கீழே திருப்பதியில் 3 இடத்துல டோக்கன் கொடுக்குறாங்க. விஷ்ணுநிவாசம், சீனிவாசம், அப்புறம் அலிப்பேரி பக்கத்தில் இருக்க பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. இன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 10,000 டிக்கெட்டும், மறுநாள் காலையில் தரிசனம் பார்க்குறதுக்கு ஒரு 5000லேருந்து 10,000 டிக்கெட்டும் கூட்டத்தை பொறுத்து மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்காங்க. தினசரி 4:30 மணிக்கு நான் ஸ்டேட்டஸ் போட்டுட்ருக்கேன். அதன்படி இன்றைக்கி காலைல 4:30 மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது கொஞ்சம் இன்றைக்கி SSD token கொடுக்குறதுல நிறைய மாற்றிருக்காங்க. அதாவது என்ன செய்வாங்கன்னா, இன்றைக்கி ஒரு 10,000 டிக்கெட்டும் நாளைக்கு காலையில் ஒரு 5000லேருந்து 10,000 டிக்கெட் வரைக்கும் வழக்கமாக கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாளைக்கு காலையில் மட்டும் இல்லை, நாளைக்கு ஃபுல் டேவும் பார்க்கறதுக்கு மொத்த டோக்கனும் இன்றைக்கே இஷ்யூ பண்ணுறாங்க. அது என்ன பிளானில் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா 9ஆம் தேதி காலையிலேருந்து வைகுண்ட ஏகாதசிக்கான டிக்கெட் கொடுக்க போகிறாங்க. அதனால் இந்த மாதிரி மாற்றி கொடுக்குறாங்க போல இருக்குது. இன்றைக்கி 7ஆம் தேதி. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 7ஆம் தேதி டிக்கெட் ஃபுல்லாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு 8ஆம் தேதி டிக்கெட்டு ஃபுல்லாக கொடுக்குறாங்க. கம்ப்ளீட்டாக நாளைக்கு நைட்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. டோக்கன் இஷ்யூ பண்ணுறாங்க. மொத்தத்தில் காலைல 4:30 மணிக்கு பார்க்கும்பொழுது இன்றைக்கி தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு 1000 டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. இது காலையில் 4:30 மணிக்கு ஸ்டேட்டஸ். இது இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி 1000 டிக்கெட் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 14,000 டிக்கெட்டு நாளைக்கு ஃபுல்லாக தரிசனம் பார்க்கறதுக்கு டோக்கன் இன்றைக்கே இஷ்யூ பண்ணுறாங்க. காலைல 4:30 மணிக்கு பார்க்கும்பொழுது இன்றைக்கி தரிசனம் பார்க்கறதுக்கு 1000 டிக்கெட்டும், நாளைக்கு காலையிலேருந்து நாளைக்கு நைட்டு வரைக்கும் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு 14,000 டிக்கெட்டு, மொத்தத்தில் ஒரு 15,000 டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க இன்றைக்கி. இன்றைக்கி ஃபுல்லாக SS token பகல் பூரா இன்றைக்கி கொடுப்பாங்க. ஏன்னா 15,000 டிக்கெட்டு கிட்டத்தட்ட காலைல 4:30 மணிக்கு அவைலபிள் இருந்தது. வழக்கமாக இன்றைக்கி டோக்கன் எப்படி கொடுப்பாங்கன்னா, நாளைக்கு காலையில் 3, 4, 5, 6ன்னு ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பகலில் டோக்கன் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாளைக்கு ஃபுல் டேவும் டைம் போட்டு கொடுத்துருக்காங்க. விடிய காலைல 3, 4ன்னு 2 ஸ்லாட்டு கொடுத்துருக்காங்க. அதில் மொத்தம் 5000 டிக்கெட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் 2 மணிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் 8, 9 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 9 மணி வரைக்கும் வரிசையாக ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 14,000 டிக்கெட்டு நாளைக்கு ஃபுல்லாக தரிசனம் பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் நாளைக்கு தரிசனம் பார்க்க போகிறவங்க இன்றைக்கி டோக்கன் வாங்கிட்டு நாளைக்கு போய் தரிசனம் பார்க்கலாங்க. அந்த மாதிரி தான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேணுங்கிறாங்க அது மாதிரி யூஸ் பண்ணிங்க. இல்லைன்னா நேரடியாக திருமலையில் போய் தரிசனம் பார்க்குறதுனா பார்க்கலாம். ஏன்னா நாளைக்கு பகலில் கொடுக்குற டோக்கன் இன்றைக்கே கொடுக்குறாங்க கம்ப்ளீட்டாகவே.
அது என்ன பிளானில் கொடுக்குறாங்கன்னு தெரியலைங்க. அப்போ நாளை காலையில் கவுண்டர் ஓப்பன் பண்ணி 9ஆம் தேதி டிக்கெட் கொடுப்பாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா அந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஏன்னா 9ஆம் தேதி காலையில் வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங் ஆரம்பிக்க போகிறதுனால நாளை காலையில் 9ஆம் தேதி டோக்கன்லாம் கொடுத்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க நாளைக்கு பகல்லையே. அதனால் இப்போயே எல்லாத்துக்கும் அட்வான்ஸாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி டோக்கன் கொடுத்து அதுக்கப்புறம் நாளை காலையிலேருந்து நாளை நைட் வரைக்கும் உள்ள டோக்கன் மொத்தமாக இன்றைக்கே கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை ஸ்டேட்டஸுங்க. இதுலேயும் இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் இன்றைக்கி வந்து 6000 டோக்கன் இஷ்யூ பண்ண போகிறாங்க. அதில் இன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி 3000 டிக்கெட்டும், நாளை காலையில் தரிசனம் பார்க்குறதுக்கு ஒரு 3000 டிக்கெட்டும், 2 நாளைக்கு சேர்த்து இன்றைக்கி டோக்கன் இஷ்யூ பண்ணுறாங்க. 7ஆம் தேதி 3000 டிக்கெட்டு, 8ஆம் தேதி 3000 டிக்கெட், ரெண்டுமே அதே மாதிரி ஃபுல் ஸ்லாட்டு. மத்தியானம் 2 மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாளைக்கு மத்தியானம் 2 மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுக்குறாங்க. மொத்தத்தில் இன்றைக்கி 3000, நாளைக்கு 3000. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் இந்த மாதிரி தான் இன்றைக்கி இஷ்யூ பண்ண போகிறாங்க. இன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி 3000 டிக்கெட்டு, நாளைக்கு தரிசனம் பார்க்குற மாதிரி 3000 டிக்கெட்டு. வேறு வழி இல்லைங்க, இப்போ அப்படி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் டோக்கன் வேணுங்கிறவங்க அந்த மாதிரி வாங்கிட்டு போங்க. ஸ்ரீவாரிமெட்டில் முதல்ல வர்ற 3000 பக்தர்களுக்கு இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி டிக்கெட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வர்ற பக்தர்களுக்கு நாளைக்கு பகலில், அதாவது நாளைக்கு மத்தியானம் 2 மணிலேருந்து இரவு 8 மணிக்கு தரிசனம் பார்க்குற மாதிரி மொத்தத்தில் இன்றைக்கி 3000 + 3000 6000 டிக்கெட் கொடுக்க போகிறாங்க. 6000 டிக்கெட் ஸ்ரீவாரிமெட்டில் இன்றைக்கி காலியாகுமான்னு தெரியாதுங்க. மீதி டிக்கெட் இருந்தால் நாளைக்கு கொடுப்பாங்க. எப்படி இருந்தாலும் 9ஆம் தேதி வரைக்கும் எல்லா தரிசன டிக்கெட்டும் உண்டு. 9ஆம் தேதி மத்தியானம் வரைக்கும் எல்லா பக்தர்களும் அலோவ் பண்ணுவாங்க. மத்தியானத்துக்கு மேலே க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வைகுண்ட ஏகாதசிக்கான ஏற்பாடுகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி கொடுக்குற டோக்கன் கீழே திருப்பதியில் இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரியும் நாளைக்கு ஃபுல்லாக தரிசனம் பார்க்கறதுக்கும் சேர்த்து SSD டோக்கனும் சரி, ஸ்ரீவாரிமெட்டு டோக்கனும் சரி, ரெண்டுமே 2 நாளைக்கும் சேர்த்து கொடுக்குறாங்க இன்றைக்கி. அதுக்கடுத்து திருமலையில் உள்ள அக்காமடேஷன் ஸ்டேட்டஸுங்க. இது வந்து 988 ரூம் இன்றைக்கி அவைலபிள் இருக்குது. 1000 1518 ரூமில் எந்த ரூமும் அவைலபிள் இல்லை. பட் 50 ரூபா 100 ரூபா ரூமில் 988 ரூம் இன்றைக்கி வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. 4:25க்கு இந்த ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கவுண்டர் வந்து காலைல 5 மணி தான் திறப்பாங்க. 5 மணிக்கு திறந்து முதல்ல வர்ற 988 பக்தர்கள், கிட்டத்தட்ட ஒரு 1000 பக்தர்களுக்கு உடனடி ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ எங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுத்து ஃபோன் நம்பர் கொடுத்து பதிவு பண்ணணும். மேக்ஸிமம் ஒரு 1 ஹவருக்குள்ளே ரூம் கிடைக்கும். இந்த 7 மணிக்குள்ளே வந்தால் கூட 1 மணி நேரத்தில் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்கவங்க திருமலையில் தங்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா ஆன்லைனில் ரூம் எடுக்க முடியல அப்படின்னா நேரடியாக இங்கே வந்து முதல்ல இந்த ரூம் எடுத்துங்க. காலை நேரத்தில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ரூம் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். 988 ரூமுங்க இன்றைக்கி அவைலபிள் இருக்குது. இது வந்து இன்றைக்கி உள்ள ஸ்டேட்டஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. வைகுண்ட ஏகாதசிக்காக இன்னும் 2 நாள் தாங்க இருக்குது. 9ஆம் தேதி காலையில் டோக்கன் கொடுக்க போகிறாங்க. 10, 11, 12 ஆகிய 3 தேதிகளுக்கும் 1,20,000 டிக்கெட்டு 9ஆம் தேதி காலையில் 5 மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க போகிறாங்க. மொத்தம் 8 இடத்துல திருப்பதியில் கொடுக்க போகிறாங்க. இது 9ஆம் தேதி காலையில் கொடுக்க போகிற டிக்கெட்டுங்க. ஆனால் இன்றைக்கி SSD token 7ஆம் தேதி 8ஆம் தேதி 2 நாளுக்கும் சேர்த்து மொத்த டிக்கெட்டும் இன்றைக்கி காலையில் இஷ்யூ பண்ணிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஃபுல்லாக தரிசனம் பார்க்கறதுக்கு இன்றைக்கி டோக்கன் கொடுக்குறாங்க. அதனால் வாய்ப்பு இருக்கவங்க அதை வாங்கிக்கிட்டு நாளைக்கு போய் தரிசனம் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நேரடியாக போய் கூட தரிசனம் பார்க்கலாங்க. நேரடியாக பார்க்கறதுக்கு இன்றைக்கி வந்து நேத்தி ஸ்டேட்டஸ் வந்து நேரடியாக தரிசனம் பார்க்குறவங்களுக்கு 8 மணி நேரத்துலேருந்து 9 மணி நேரம் போட்டிருந்தாங்க.
ஆனால் பக்தர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், அவர் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, 3:30 மணிக்கு போயிட்டு 4:30 மணிக்கு வெளில வந்துட்டோம், 1 ஹவரில் தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம்னு சொல்லியிருக்காரு. எந்த கம்பார்ட்மெண்ட்லேயும் ஆளுங்க கிடையாது, எல்லாமே ஃப்ரீ கம்பார்ட்மெண்ட்ஸு, டைரக்ட் லைன் தான் கொடுக்குறாங்க இப்போ. அதாவது நேரம் நீங்கள் போய் டிக்கெட் செக் பண்ணிட்டு நேராக நீங்கள் போயிட்டே இருக்கலாம். இப்போ உங்கள் ஆதார் கார்டு செக் பண்ணுவாங்க, இலவச தரிசனத்துக்கு ஸ்ட்ரைட்டாக அலோவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை கூட சாமி தரிசனம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. இன்னை வரைக்கும் அப்படி தாங்க இருக்கும். நாளைக்கு அப்புறம் எதுவும் சொல்ல முடியாது. இன்றைக்கும் கூட்டம் குறைவாக தாங்க இருக்கும். 9ஆம் தேதி டோக்கன் எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதை பற்றின டீட்டெயில் வந்தோடனே அதுக்கு தனியாக வீடியோ போடுறாங்க. இது வந்து நாளைக்கு காலையில் வழக்கம் போல் SSD TOKEN கொடுத்தாங்கன்னா 9ஆம் தேதி டோக்கன் சேர்த்து நாளைக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து நாளைக்கு டோக்கன் இருக்காது, எல்லாமே இன்றைக்கே கொடுத்து முடிச்சிடுறாங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.